ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா கோண்டாவில் ரோட்ல இருக்க சந்நிதியா என்ற ஒரு ரெண்டாம் தர பைக்குகள், கார்கள், வேன்கள் விற்கிற ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோ ரீசெண்டாக ஒன்று போட்டிருந்தேன் நினைக்கிறேன், ரெண்டு மாதம் ஒரு மாதத்துக்கு முதல் போட்டிருந்தேன்னா. இன்றைக்கு வாகனங்கள் அதை கொஞ்சம் இறக்குமதி வருது, பைக்குகள் இந்த விலைகள் எல்லாம் வந்திருக்கு. யமகாண்ட இது இந்த யமகா பைக்குகள் இந்த ப்ரைஸ் அதுகள் கடைசியில் போடுறேன்னு போன வீடியோலையும் போட்டிருந்தேன்னா பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். ஒருவேளை பார்க்கலன்னா இந்த வீடியோ கடைசியிலையும் அந்த ப்ரைஸ் ஸ்லைடுகள் வரும் பாருங்க. ஸோ அதுக்காக தான் வந்திருக்கேன். இங்கே எதுவும் விலைகள் விலை குறைஞ்சிருக்கா, பைக்குகள் என்ன மாதிரி போகுதுன்றதை தான் இந்த வீடியோட பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இது மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
இப்போ பைக்குகள் கொஞ்சம் வருதுன்னு கேள்விப்பட்டேன். அப்போ விலை எதுவும் குறைஞ்சிருக்கா என்ன மாதிரின்னு பார்த்துட்டு போக வந்திருக்கு. இப்போ உங்கள்கிட்ட பைக்குகள் என்ன மாதிரி இருக்கு, என்ன மாதிரி இருக்கு என்ன மாதிரி சொன்னீங்கன்னா?
பல்சர் நிற்குது அண்ணா. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனரில் நிற்குது.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஃபர்ஸ்ட் ஓனர்ல நிற்குது. ஓகே, இது என்ன ப்ரைஸ் இப்போ போகுது?
ஒரிஜினல். இது ஏழு முப்பது சொல்கிறோம்னா விலை காய்ச்சி தரலாம் அது.
காஜி தரலாம். இது வளமா தான் லீசிங் அதெல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க தானே?
ஓ ஓ லீசிங்.
ஏழு முப்பது சொல்றீங்களா?
ஓ
ஓகே, ஃபர்ஸ்ட் ஓனர் என்ன?
ஓ ஃபர்ஸ்ட் ஓனர்.
First owner
அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் பல்சர் நிற்குது. One fifty Pulsar double சீட்டில்
Pulsar one fifty
கடைசியாக வந்த மாடல்.
கடைசியாக வந்தது.
இது ஏழு எண்பது சொல்கிறோம், விலை காய்ச்சி தரலாம். ஃபர்ஸ்ட் ஓனர் தான்.
ஏழு எண்பது. ஓகே,
அப்பாச்சி நிற்கிது ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல்.
அப்பாச்சி இது போன முறை நாங்கள் வரைக்கும் இருந்ததா? இல்லை என்ன புதுசு.
இல்லை வேற.
ஓகே, இது என்ன ப்ரைஸ் போகுது? இது என்ன மாதிரி?
இது மூணு எண்பது அண்ணா.
மூன்று எண்பது.
ம் இது ஃபர்ஸ்ட் ஓனர்.
ஃபர்ஸ்ட் ஓனரா? First owner price. இது எத்தனை கிலோமீட்டர் எப்படி இருக்கு?
இது கூட ஓட்டிருக்க மாட்டேன், எண்பது கிட்ட ஓட்டி.
எண்பதாயிரத்துக்கிட்ட ஓடி இருக்கு. மூன்று எண்பதா? என்ன விலை? மூன்று எண்பது.
மூணு எண்பது.
மூன்று எண்பது சொல்றேன். இதுக்கு எவ்வளோ லீசிங் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு?
இதுக்கு ஒரு ரெண்டு ரூபாய் கிட்ட லீஸ் அரேஞ்ச் பண்ணலாம்.
ரெண்டு கிட்ட எடுக்கலாம். இது டிவிஎஸ் ஸ்கூட்டி.
டிவிஎஸ் ஸ்கூட்டி
ஓ,
இது ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர் தான்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். ம்,
இது மூணு எண்பது சொல்கிறேன், விலை காய்ச்சி தரலாம். இருபத்தோராயிரம் கிலோமீட்டர் ஓடிட்டு இருபத்தோராயிரம் கிலோமீட்டர் ஓடிட்டு மூணு எண்பது.
இது ஓ இருபத்தோராயிரம். இது மூன்று எண்பது என்ன?
சட்டா நிற்கிறேன் ஜமான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் செட்டா.
ஆ,
ஓகே, இது என்ன ஃபர்ஸ்ட் ஓனர் தானே?
இதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர் தான்.
ஓகே,
இது பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஓ, ஒரிஜினல் பெயிண்டோட நிற்கிது.
இதில் இருக்கானே. இது என்ன விலை சொல்றீங்க?
இது ஆறு எழுபது சொல்கிறோம்னா விலை வச்சு தரலாம்.
ஆறு எழுபது என்ன? இப்போ யமஹாண்ட பைக்குகள் கொஞ்சம் பாரு என்ன மாதிரி
அந்த மாதிரி சொல்லியிருக்கு. ஆனால் இன்னும்
இப்போ டேக்ஸ் எல்லாம் சேர்த்து என்ன விலை வருது என்ன மாதிரி எல்லாம் போட்டிருக்காங்க நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக வீடியோஸ்லையும் பார்த்து நானும் போட்டிருந்தேன். நான் அதில் வந்தால் எதுவும் குறையிற மாதிரி இருக்குமா?
வந்தால் குறையும் இல்லை.
இன்னும் ஸ்டாக் இதுகள் வரையில தானே. இது என்ன மாதிரி வேகோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு model, double colour.
இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். ஆ, double colour.
இதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர் தானே?
ஓ, இதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர் தான்.
ஓகே,
இது ஆறு ஐம்பது சொல்கிற விலை வச்சு தரலாம்.
ஆறு ஐம்பது,
ஆ, முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி.
முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர்.
அக்டிவா நிற்கிது கொண்டாண்ட.
ஆக்டிவா ஹோண்டாண்ட
இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல்,
ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ஒரிஜினல் பெயிண்ட் நிற்கிது, ஃபர்ஸ்ட் ஓனர் தான்.
First owner.
ஓ,
இது எவ்வளவு?
இதுவும் ஆறு ஐம்பது.
இதுவும் ஆறு ஐம்பது தான். ஓகே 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 ஓகே. இது என்ன பைக் புதுசா இருக்கு? இது போக வந்துச்சு என்னவே?
வட்டகேட் பல்சர் முதல் வந்த வட்டகேட் பல்சர் பல்சர்.
வட்ட ஹெட் பல்சர். பல்சர்ல பழைய மாடல்.
ஓ, பழைய மாடல், முதல் வந்து தொடக்கத்தில் வந்த மாடல்.
ஆ ஓகே ஓகே ஓகே. இது என்ன பிரைஸ்? எவ்வளவு ஓடி இருக்கு? என்ன மாதிரி இது?
இது ஒன்று ஐம்பது அண்ணா.
ஒன்று ஐம்பது.
ஓ, இது ரெண்டாயிரத்தி அஞ்சு அப்படி வரும்.
ஓகே, டயர்கள் ஓகே. ரெண்டாயிரத்தி அஞ்சு அப்படி வரும். இதுக்கு லீசிங் எடுக்கலாம் தானே?
இதுக்கு லீசிங் எடுக்கலாம்.
பழைய மாடல் லீசிங் இல்லை. இது எவ்வளோ சொல்றீங்க?
ஒன்று ஐம்பது.
ஒன்று ஐம்பது. ஃபர்ஸ்ட் ஓனரா இல்லை கிளம்பா இருக்கு வருஷம்?
இல்லை, செகண்ட் ஓனர்.
ஓகே. இது வந்து ஸ்கூட்டியில் ப்ளூ கலர் என்ன புதுசாக இருக்கு, கடைசியாக வந்து வித்தியாசமா இருக்கியா?
ப்ளூ கலர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு கடைசியாக வந்த மாடல்.
இது என்ன ப்ரைஸ் என்ன மாதிரி?
இது நாலு முப்பது அண்ணா.
நாலு முப்பது. ஓகே, ஃபர்ஸ்ட் ஓனர் தானே இது?
இதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர் தான்.
ஃபர்ஸ்ட் ஓனர் தான். இதுக்கு லீசிங் எடுக்கலாம் தானே? இது என்ன மாதிரி?
ஓ, இதுக்கு லீசிங் எடுக்கலாம். இதுக்கு ரெண்டு ஐம்பது கிட்ட லீசிங் எடுக்கலாம்.
ரெண்டு ஐம்பது கிட்ட எடுக்கலாம். நாலு நாலு முப்பது சொல்றீங்க, ரெண்டு ஐம்பது கிட்ட லீசிங் எடுக்கலாம்.
இது நாலு முப்பது.
இது கொஞ்சம் கலர் வித்தியாசமா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு.
இந்த கடை எங்க இருக்கு? உங்களை கான்டாக்ட் பண்ணணும்னா இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணலாம் அந்த மாதிரி.
இது பலாலி ரோட்டில் கோண்டா ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குது.
ஓகே,
கான்டாக்ட் நம்பர் எழுபத்தாறு முப்பத்தொம்பது இருபத்தி மூணு நானூற்றி எட்டு.
கடையின் பேர் வந்து
சன்னதியான் ரெண்டாம் தர வாகன விற்பனை.
சந்நிதி. ஓகே, இந்த வீடியோ வந்து நாங்கள் முதல்ல போட்டாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தேவைப்படும் பட்சத்தில் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, நன்றிண்ணா.
Thanks.
Okay, நான் முதல்ல சொன்ன மாதிரி இங்கே பைக்கோட சேர்த்து வேனுகளும் இருக்கு. ஸோ வேன் இங்கே ஹயஸ் ஒன்று நிற்குது. என்ன விலை போகுது, இவங்கள்ட்ட என்ன மாதிரி இருக்கு, எப்படி இருக்குன்றதான் ஒன்னோட பார்ப்போம். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இப்போ ஹயஸ் என்ன மாடல்ண்ணா இது? ஹயஸ் தானே?
இது Hiace dolphin.
Hiace Dolphin. Okay, one okay okay okay
இது one seven two one seven two five L engine, gearbox hundred, engine hundred, body பீலி okay.
ah ஆ
எண்பத்தொம்பது லட்சம் எண்பத்தொம்பது லட்சம் சொல்கிறோம்.
எண்பத்தொம்பது லட்சம் சொல்கிறீங்க. ஆ தெரிஞ்சுக்கொள்ளலாம்.
விலை பேசி தீர்மானித்து கொள்ளலாம்.
இது வந்து ஃபர்ஸ்ட் ஓனரா செகண்ட் ஓனரா?
தேர்ட் ஓனர் வாங்கணும்.
தேர்ட் ஓனர் வாகனம்.
ஓ, தேர்ட் ஓனர் வாங்கணும்.
ஓகே ஓகே. எத்தனை கிலோமீட்டர் அப்படி ஓடி இருக்கும்? லீசிங் என்ன மாதிரி?
இது ஒரு ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டர் அப்படி ஓடி இருக்கு.
ஓகே.
இது லீசிங் இல்லை, ரெடி கேஷு எண்பத்தொம்பது லட்சம்.
ஆ லீசிங் இல்லையா?
விலை பேசி தீர்மானித்து கொள்ளலாம்.
Okay okay okay.
V I P seat இருக்கு.
V I P seat.
O
Okay okay. உள்வளம் நல்லா தான் இருக்கு அண்ணா.
ஓ இன்னும் ஒன் செவன் டூ மட்டப்பூர்
Nice.
Super G L வால்.
Okay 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 okay. எண்பத்தி ஒன்பது. எத்தனை பேர் போகக்கூடிய மாதிரி இருக்கும்னா? எத்தனை பேர் போகக்கூடிய மாதிரி இருக்கும்?
இது பத்து பேர் போகக்கூடிய மாதிரி இருக்கு.
பத்து பேர் போகக்கூடிய, பத்து சீட் இருக்கு.
பத்து சீட் இருக்கு. ஓ, பத்து seat, one seven two V I P seat.
ஓகே. Baby seat எல்லாம் இருக்கா?
O, V I P seat,
V I P seat. Okay okay.
full comfortable வாகனம்.
Nice. A C அதெல்லாம் வேலை செய்யுமா?
A C full twelve A C.
Twelve A C.
O,
Okay. Ah
அன்ரைசர் set இருக்கு.
ஆ ஓட்டோ கியர் தானே? Auto gear, super gear.
Auto gear super G L.
Okay. இது நீங்கள் எண்பத்தொம்பது சொல்கிறீங்க?
எண்பத்தொம்பது சொல்கிறோம்.
எண்பத்தொம்பது சொல்கிறீங்க.
விலை பேசி தீர்மானித்து கொள்ளலாம்.
Okay okay okay.
வெஹிக்கிளுக்கு வெஹிக்கிள் மாத்திரண்டாலும் மாற்றலாம்.
வெஹிக்கிளுக்கு வெஹிக்கிள் மாத்திர ரெண்டாவது மாற்றலாம்.
ஓ, வெஹிக்கிளுக்கு வெஹிக்கிள் மாத்திரண்டாலும் மாற்றலாம். கார், வேன், ஓட்டோ ஓ கொண்டு வந்து கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம்.
ஆ ஓகே. இப்போ எங்கள்கிட்ட கா ஆ கார் ஒன்று இருக்குன்னா கொண்டு வந்து கொடுத்து அந்த விலையை. Okay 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 okay. Nice. அந்த ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்வீங்க.
ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி வெளியே தேர்வு ரெண்டையும் பேர் கதைச்சு பேசி தீர்மானித்து கொள்ளலாம்.
இதுக்கு லீசிங் இல்லை?
லீசிங்கில் ரெடி கேஷில் தருவோம் வாகனம்.
Okay okay. Nice. Tyre எல்லாம் புதுசு தானா?
டயர் நாலில் புதுசு. ஓ,
புதுசு தானே?
ஓகேயா?
ஓ ப்ரைஸ் பண்ணுங்க.
இது வந்து super G L Hiace Hiace van வந்து இது வந்து எண்பத்தொம்பது சொல்கிறாங்க, எண்பத்தொம்பது சொல்கிறாங்க. லீசிங் இல்லையா, ரெடி கேஷ் எக்ஸ்சேஞ்சும் செஞ்சு கொள்ளலாம். இப்போ கார் ஒன்று இருக்குண்டா அதுக்கும் கொடுத்து அதை அந்த விலையில கழிச்சு எடுத்துக்கொள்ளலாம். நல்லா இருக்கு. உங்களுக்கு ஒரு வேளை வேன் அது மடுக்க போறீங்க அண்டா கொமெண்ட்ல வேன் அது மடுக்க போறீங்கன்னா இங்கே வந்து சந்நிதியான் என்ற இந்த கடைக்கு வந்து எடுத்துக்கொள்ளலாம். கோண்டாவில் ரோட்ல இருக்கு. தேவைப்படும் பட்சத்தில் ஒருக்கா வந்து ட்ரை பண்ணி பாருங்க வேன்களை. ஓகே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து வேனுகள், பைக்குகள், இங்கே வந்து வேனுகள், பைக் எல்லாமே இருக்கு. இங்கே நான் என்எஸ் பைக் தான் தேடி வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்ட நான் தொடக்கத்தில் சொல்லியிருப்பேன். ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் கேட்டிருந்தார். ஸோ அதுக்காக தான் வந்தது. பட் என்எஸ் பைக் கிடைக்கல. கண்டிப்பாக அங்கேயாவது இருந்தால் எடுத்து போடுறேன். இங்கே வேனும் இருக்கு. ஹயஸ் வந்து ஒன்று இருக்கு. இது வந்து எண்பத்தொன்பது லட்சமா. உங்களுக்கு ஒரு வேளை தேவைப்படும் பட்சத்தில் இவங்க சந்நிதியான் கோண்டாவில் இருக்க சந்நிதியான் என்ற இந்த கடைக்கு வந்து கண்டிப்பாக இருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு வேளை தேவைப்படுது, இது வாங்குற பிளான் இருக்குண்டா வந்து ஒரு பக்கம் பேசி குறைச்சி கொள்ளலாமா, விலையெல்லாம் கழிச்சு பேசி தீர்மானித்து கொள்ளலாம். ஸோ தேவைப்படும் பட்சத்தில் வந்து ஒருக்கா கேட்டு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்து விடுங்க. அண்ட் இன்னொரு விஷயம், நாங்கள் இன்னொரு பசங்க ஹோரர் ஹண்ட் என்ற ஒரு சேனல் உண்டு. அதில் கூடுதலாக ஹோரர் த்ரில்லர் சம்பவங்களை உங்களுக்கு சொல்லிக்கொண்டிருக்கேன். உண்மையாக நடந்த சம்பவங்கள் எல்லாமே ஒவ்வொரு ஒரு கதைகளாக சொல்லிக்கொண்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஹோரர் த்ரில்லர் கதைகள் பிடிக்கும் என்றால் கண்டிப்பாக அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அந்த சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஹோரர் த்ரில்லர் கதைகளை உங்களுக்கு பிடிக்கும் என்றால் கண்டிப்பாக அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. பைக் வேனுகள் வாங்குற உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலிக்கோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். பாய்.